ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சிகப்பரிசி பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு அழகாக இல்லையேன்னு நினைக்காதீங்க. ஆனால் இதோடைய டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த மாவு எப்படி அரைக்கிறதுன்ட்டு நான் ஆல்ரெடி புட்டு செய்கிற வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை போய் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டிலலாம் பச்சரிசி மாவில் செஞ்சு சாப்பிட்ருப்போம். சிகப்பரிசி மாவில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரை கிலோ இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு முக்கால் கப்பு இருக்குங்க துருவிய தேங்காய், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவு பிசைகிறதுக்கு சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதிச்சிடக்கூடாது, அதே சமயம் லேசான சூடோடையும் எடுத்துடாதீங்க. நல்லா கொதிச்சிருச்சுன்னா உருண்டைகள் வந்து களி மாதிரி இருக்கும். லேசான சூடோடு எடுத்துனிங்கன்னா ரஃப்பாக இருக்கும். அதனால் வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து உருண்டைகள் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பச்சரிசி மாவு நல்லா நெய்ஸாக அரைச்சிருப்போம், அதனால் அது உங்களுக்கு உருண்டைகள் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து புட்டுக்குன்னு அரைச்ச மாவு, ஒன்று ரெண்டாக தான் இருக்கும். அதனால் பார்த்து உருண்டைகளை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை. இப்படி நாம் எல்லா மாவையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் ஒரு நாலஞ்சு டிஷ்ஷஸ் செய்யலாங்க. அதனால் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா மாவையும் நாம் உருண்டைகளை பிடிச்சி எடுத்துக்கிட்டோம். இதிலே கொஞ்சம் மாவு நான் மிச்சம் எடுத்து வச்சுருக்கேன், வேறு மாவு எடுத்துக்கல, அதே மாவுலேயே தான் மிச்சம் பிடிச்சி வச்சுருக்கேன். இது நம்ம பின்னாடி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது தேவைக்கேற்ற மாதிரி தாங்க சேர்த்துக்கணும். ஏன்னா மாவுலாம் சேர்க்கும்போது அதோடைய திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்க்க வேண்டியது இருக்கும். அதனால் இவ்வளோதான் அளவு இல்லை. இப்போது இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கலாம். இது தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா இந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. சிறுக சிறுக சேர்த்துக்கோங்க.
நீங்கள் எல்லா உருண்டைகளையும் ஒரே சமயத்தில் போட்டிங்கன்னா அது ஒன்று மேலே ஒன்று ஒட்டிக்கும். அதனால் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்லங்க, அந்த மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை கரைச்சி வச்சுக்கலாம். அந்த உருண்டைகள்லாம் நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அந்த மாவை சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துன சேர்த்த உடனே உடனே கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும், ரொம்ப திக்னஸ் ஆகிட்டே வரும். அதனால் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு கிளறி விட்டுட்டே இருங்க அந்த மாவு வேகிற வரைக்கும். இப்போ இதில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது ஒரு கால் கிலோ சர்க்கரை இருக்கும். அதையும் சேர்த்து கிண்டி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நல்லா வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க. கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். நம்ம பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.